வணக்கம், நான் தான் உங்கள் மகாகவி பாரதிதாசன் மாஸ்டர் ரஜினி ராஜா. இன்னைக்கு என்னடா பதிவு போடலான்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் திடீர்னு வெப்சைட்டில் போய் சரி ஏதாவது ஒரு ட்ரோல் மாதிரி போடலாம் அப்படிங்கிறதுக்காக எலிஃபென்ட் டான்ஸ்னு போட்டேன். ஆனால் அந்த எலிஃபென்ட் டான்ஸ்னு போட்ட உடனே வந்தது நம்ம ஜேகே மூர்த்தியோட டான்ஸு. சரி நம்ம இந்த டான்ஸே வந்து வச்சு வணக்கமுங்கோ ஷீலாவிலிருந்து நம்ம Avvaiyar காலத்து ஆண்டி கட்டழகு கவர்ச்சி கன்னி Surya வரை உள்ளவர்களின் டேன்ஸ் ட்ரோலை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ட்ரோலை பார்க்கலாம்.
வணக்கமுங்க. Thank you TikTok.
செங்கனியில் தலைவன் பசியார தின்ற இடம் தேனின் சுவையோர பங்கு பெற வரவா துணையாக. மன ஊஞ்சலின் மீது
குத்தனூரு கம்மாயிலே தன்னே நானே, நீ குளிக்கையில பாத்திடுவேன் தன்னே நானே.
குளிக்கையில பார்த்து புட்டா தன்னே நானே நீ.
நண்பர்களே,
நானும் விவரம் அறியாத பொண்ணா சேர்ந்து வாரே உன் கூட ஒன்னா கண்ணால அளவெடுத்து நீதானே பின்னால வரவழைத்த.
யோ பாடிய
கம்மக்கரையில சும்மா மறுச்சா என்ன பண்ணுவேன்?
போடு.
தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்?
நானும் குதிச்சு.
அடியே பஞ்சு முட்டாய் சீல கட்டி பத்து வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு குள்ள நீ வாரியா உள்ள.
கொய்யாப்பழம் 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 நீதான் கொத்தி திங்க பார்த்தேன், குண்டு மங்க வேணான்னு ஒன்ன தாண்டி.
திரும்ப பேசி பேசி திரும்ப திரும்ப காதல் சொல்லும் கனவு காதலா. வசந்த மாமா எங்க போறீங்க?
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே. ஓவியத்தை திரைம
காயம் படும் வேளை
காதல் மருந்தாகும், காதல் மடி மீது உயிரும் புதிதாகும்.
மல்ல வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகி கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. இருக்கு.
வயசு புள்ள வட்டமிடும் சின்ன புள்ள, பூவா மணக்கும் புள்ள, பொட்டு வச்ச பொட்ட புள்ள, தானா கிறங்கி நிக்குது உங்க நினப்பு தேனா.
झूमूं मैं नाचूं मैं गाऊं के लिखूं तेरे लिए मैं क्या करूं, धीरे धीरे से मेरी जिंदगी में।